உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள், எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரகனுடைய சஞ்சாரம், கிரகங்களை துல்லியமாக கணக்கிட்டு இந்த 2026ஆம் ஆண்டில் உலக அளவில், அதாவது இந்திய அளவில், தமிழ்நாட்டு அளவில் நடக்கின்ற சம்பவங்கள் என்ன, அடுத்தது உங்களுக்கான உங்கள் வாழ்வில் மாற்றக்கூடிய தருணங்கள் என்ன, இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோ பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். 2026ஆம் ஆண்டில் நம்முடைய வாழ்க்கை இப்படி இருக்குமா, மாறுமா, இதுவரைக்கும் பெரிய மாற்றங்கள் இல்லையே, இந்த ஆண்டாவது நமக்குரிய ஆண்டாக இருக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அன்பார்ந்த காலபுருஷ தத்துவம் நமக்கு 12 வீடுகளில் 6வது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் தின நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொண்டு இந்த ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, நடக்கிறது எல்லாம் மேஜிக்காக இருக்க போகுதுங்க. ஒரு விஷயத்தில் கவனம் மட்டும் இருங்க. உடல் உபாதைகள்லாம் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு இன்னும் சில நாட்கள் தாங்க இருக்கின்றன. மிகுந்த எதிர்பார்ப்புடன் 2026 பிறக்க போகிறதுங்க. இதில் கல்வி, உத்தியோகம், தொழில் உள்ளிட்ட பலவற்றுக்காக மக்கள் இந்த 2026ஆம் ஆண்டு புத்தாண்டை உங்களுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இதில் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, மாற்றத்தை அள்ளித்தர இருக்கிறார். துல்லியமான கணிப்புடன் உங்களுக்கு இந்த வீடியோ பதிவானது பதிவுள்ளதுங்க. இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு, அதாவது இனிதாங்க உங்களுக்கு ஆட்டமே ஆரம்பிக்க போகுது. உங்களுடைய ஆட்டம் என்ன, உடல் உபாதைகள் கொஞ்சம் உடைய மனதிற்கு ஒரு கவலை தரும் விதமாக இருக்குதுங்க இந்த காலகட்டம். இந்த 2026 தொடக்கத்தில் சனி பகவான் குரு பகவான் வீட்டில் இருக்கிறாருங்க. அதன் பிறகு இந்த 2026 இறுதியில் சனி செவ்வாய் வீட்டிற்கு செல்ல உள்ளாருங்க. மிக பெரும் மாபெரும் மருத்துவத்துறையில் புரட்சி ஏற்பட இருக்குதுங்க. விவசாயத்திலும் பெரிய முன்னேற்றம் காணப்பட இருக்குதுங்க. தங்கம் விலை உயர்வு அதிகமாக இருக்க போகுதுங்க. நிலநடுக்கம், மழை வெள்ளம் உள்ளிட்ட இயற்கை சீற்றங்கள்லாம் இருக்க போகுது இந்த காலகட்டம். அதாவது தமிழ்நாடு அளவில், இந்திய அளவில், உலக அளவில் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது இந்த 2026 புத்தாண்டு பலன். குஜராத், மும்பை நகரங்களில் பெரிய அளவுக்கு பாதிப்பு இருக்குதுங்க. இமயமலை சுற்றுவட்டார பகுதியில் சேதம் அதிகமாக இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குதுங்க. தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் பாதிப்பு கண்டிப்பாக இந்த வருடம் உங்களுக்கு இருக்குதுங்க. உலக அளவில் இலங்கை மீண்டும் மிகப்பெரிய பிரச்சனை சந்திக்கக்கூடிய ஆண்டாக இருக்குதுங்க. வெளிநாடுகளில் உள்ள இந்தியர்களுக்கு பல பகுதியில் பாதிப்பு இருக்கக்கூடியதாக இருக்குதுங்க. பெரிய நோய்கள் பரவும், தலைவனுடைய உயிருக்கு அச்சுறுத்தக்கூடியதாக இருக்குதுங்க.
தீவிரருடைய தாக்கம் அதிகமாக காணப்படும். நடிகர்கள், விளையாட்டுத்துறை பிரபலங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டுங்க. ஊடகம், ஐடி, உணவு, விவசாயம் உள்ளிட்ட துறைகளில் மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. புதிய தொழில் தொடங்குவோர் அந்த துறைகளை சார்ந்து திட்டமிட்டு கொள்ளவும். இந்த புத்தாண்டில் கன்னிராசிக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன குறித்து இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அன்பார்ந்த ஆறாவது வீடு என்று சொல்லக்கூடியது புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் வீட்டில் கோபம், ரோஷப்படாமல் இருப்பது நல்லது. ஏனென்றால் கணவன் மனைவி இருவரும் இணக்கமாக செல்வது நல்லது. உத்தியோகம், வியாபாரம், தொழில் ஏற்றம் ஏற்பட இருக்குதுங்க. பயணங்களை அதிகமாக மேற்கொள்ள போறீங்க. பாஸ்போர்ட்டுகளை தயாராக வைத்துக் கொள்வது நல்லது. எந்த டைமும் நீங்கள் வெளியோகம் போகிறது, வெளிநாடு போகிறதுக்கான ஒரு சிறப்பான ஆண்டாக இந்த 2026 இருக்குதுங்க. வேற்று மதத்தவரால் அதிக அளவில் ஆதாயம் ஏற்பட இருக்குதுங்க இந்த மாதம். அதாவது திருமணம் எடுக்க போய் 2026ஆம் ஆண்டிலாவது நமக்கு திருமணம் நடக்குமா, நல்ல விஷயம் நடக்குமா, வீட்டில் அதாவது கெட்டி மேல சத்தம் கேட்குமா, லைஃப் பார்ட்னர் எப்படி இருக்க போகுது எல்லாம் பார்க்க இருக்கிறோம். கடல் கடந்து வாசல், கடல் கடந்த தொழில் செய்யும் யோகம் உண்டாக இருக்குதுங்க. திருமணம் தொடர்பான பிரச்சனைகளில் மட்டும் கவனமாக இருப்பது நல்லது. ஜூன் மாதத்திற்கு பிறகு திருமணத்தில் அனுகூலம் காணப்பட இருக்குதுங்க. உறவுகளில் ஏற்றம் ஏற்பட இருக்குதுங்க. ஏற்கனவே திருமணத்தில் பாதிப்பை சந்தித்தவர்களுக்கு மறுமணம் உண்டாக இருக்குதுங்க. யோக பலத்தை அதிக அளவில் பெற இருக்கிறார்கள் இந்த காலகட்டம். அடுத்தது தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பில் பெரிய ஏற்றம் உண்டாக இருக்குதுங்க. தனிப்பட்ட முறையில் பெரிய செல்வாக்கு, அனுகூலம் எல்லாமே உண்டாக இருக்குதுங்க. பதவி உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. அரசியலில் கொஞ்சம் இணக்கமாக சண்டை சச்சரவுகள் செய்யாமல் இருப்பது நல்லது. பொறுமையை கையாள வேண்டும். பெரிய அளவில் பேசப்படும் வாய்ப்பு உங்களுக்கு இருக்கிறதால உணர்ச்சி வசப்படாமல் பேசுவது ஏற்றத்தை ஏற்படுத்தும் ஆண்டாக இந்த 2026 இருக்குதுங்க. கோபம் வேண்டாங்க. கோபம் உங்களை காலி பண்ணிவிடும். ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்கள். ஏனென்றால் உங்களுக்கு பிள்ளைகள் விஷயத்தில் ஜூன் மாதம் வரை கோபப்படாமல் இருப்பது ஏற்றத்தை தரும். அபிராமி அந்தாதியில் உள்ள 40, 59, 75வது பாடல்களை படிப்பது நன்மை தரும். தெய்வ காரியங்கள் அதிகமாக செய்யுங்கள். கோயில் திருப்பணிகளின் அதிக அளவில் நீங்கள் செய்யும்போது யோகம் ஏற்பட இருக்குதுங்க. முடிந்த வரைக்கும் உங்களால் முடிந்த வரைக்கும் ஒரு அன்னதானம் செய்யுங்கள். குடும்பத்தில் ஏற்றத்தை அள்ளித்தர இருக்கிறார் இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு. இனிதாங்க ஆட்டம் ஆரம்பம்னு சொல்றது. தைரியம், நம்பிக்கை அதிகரிக்கும். மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு நிறைய விஷயங்களில் முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அலர்ஜி, தோல் பிரச்சனை, பல் மயக்கம் தொடர்பான பிரச்சனைகள் மிகுந்த கவனம் தேவைப்பட இருக்குதுங்க. பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை தரக்கூடியதாக அந்த ஆண்டு உங்களுக்கு இருக்குது. கோளாறு பதிகத்தை சொல்லி வருவதும் உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். தடைகள் எல்லாம் நிவர்த்தியாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் பார்க்க இருக்கிறாங்க.
அடுத்தது சஞ்சாரம், குருவுடைய அதாவது ஒவ்வொரு சஞ்சாரம் இருக்கும் போது கிரகனுடைய சஞ்சாரத்தை பற்றி பார்க்க இருக்கிறோம். இப்போ கிரகங்களை பார்த்தோம், கிரகனுடைய சஞ்சாரம் இருக்க போது பார்க்க இருக்கிறோம். கோச்சார ரீதியாக பலன்கள் எப்படிப்பட்ட பலன்கள் 2026 கன்னிராசி அன்பர்களுக்கெல்லாம் இப்படி இருக்கப்பட்ட பலன்கள் அளித்தர பற்றி பார்க்க இருக்கிறோம். குருவுடைய சஞ்சாரம் இந்த மாதம் உங்களுக்கு ஜூன் மாதம் 1ஆம் தேதி உங்களுக்கு குருவுடைய பகவான் வந்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு வேலையில் இருந்து கொண்டே கூடுதல் வருமானம் வரும் வேலைகளை செய்ய போகிறார். குரு பகவான் 10ஆம் வீட்டில் அமைந்திருக்கிறார். ஜூன் மாதம் 1 முதல் அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் வந்து அமரப்போவதால உங்களுக்கு அந்த காலகட்டம் எல்லாம் உங்களுக்கு அற்புதமாக காலகட்டமாக இருக்குதுங்க. திடீர் பணவரவு, செல்வாக்கு ஏற்படும், சகோதரருடைய நன்மைகள் தரக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நமக்கு இருக்கிறது. குருவுடைய பார்வை உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. சனியின் சஞ்சாரம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஆண்டாக இருக்குது. உங்களுக்கு சனி பார்த்தால் உங்களுக்கு சனி பார்க்க எவர் கொடுப்பான் இருக்கு. தொழில் பார்க்கும்போது உங்களுக்கு வியாபாரத்தில் கூட்டு தொழில் செய்யாமல் இருப்பது நல்லது. தனித்த தொழில் செய்வதன் மூலம் நல்ல லாபத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகமாக பார்க்க இருக்கிறோம். வெளிநாடு செல்ல யோகம் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரம் கடந்த ஆண்டை விட உங்களுக்கு இந்த ஆண்டு ஒரு அற்புதமாக இருக்குதுங்க. உத்தியோகம் தள்ளி போன பதவி உயர்வு, சம்பளம் எல்லாம் உங்களுக்கு ஏப்ரல் மாதத்தில் கிடைக்கும் யோகமாக 2026 பார்க்குறோம். பிள்ளைகளினுடைய திருமணம் சிறப்பாக அமைய இருக்குது. உங்களுக்கு வழிபாடை பொறுத்தவரை அதாவது உங்களுக்கு ராகு கேது பயிற்சி மிக அற்புதமான காலகட்டமாக அந்த காலகட்டம் பார்க்க இருக்கிறோம். ராகு பயிற்சி ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ராசிநாதன் புதனாகிய அவன் நாலாவது வீட்டில் மூணு கிரகங்களுடன் இருக்கும் பொழுது இந்த புத்தாண்டு பிறக்க இருக்குதுங்க. அதுதாங்க சிறப்பு. மறைந்த கிடந்த திறமைகள் வெளியில் வர ஆரம்பிக்க இருக்குதுங்க. உங்களுடைய இவ்வளவு திறமையா என பிறர் சொல்லும் வகையில் வாழ்க்கை இருக்க போகுதுங்க. நீங்கள் யார் என்பதை நீங்கள் உணர போறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த தருணம் உங்களுக்கு ஏற்பட இருக்குங்க. 2026ஆம் ஆண்டு முழுவதும் பணவரவு அற்புதமாக இருக்கும். வீண் செலவுகள் இருந்தாலும் இரட்டை இரட்டை வருமானம் வரும் வாய்ப்பாக இருக்குதுங்க அந்த காலகட்டம் எல்லாம். அந்த வகையில் இந்த புத்தாண்டு கன்னிராசி அன்பர்களுக்கு ரொம்ப உங்களுக்கு என்னென்ன ஆசைகள் இருக்குது எல்லாமே நிறைவேறக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு நம்ம பார்க்க இருக்கிறோம். அது மட்டும் இல்லை, சூரியனுடைய நட்சத்திரமாகிய கார்த்திகை நட்சத்திரத்தில் இந்த புத்தாண்டு பிறப்பதால் அதாவது நல்ல பிரகாசமாக ஆண்டாக இருக்குதுங்க. இனிமேதாங்க ஆட்டமே இருக்கக்கூடிய ஆண்டாக இருக்குது. உணவு விஷயம் சற்று பார்த்து இருங்கள். அது உடல் உபாதைகள் ஏற்பட்டு நீங்கள் இருக்குதுங்க. உடலில் தேவையில்லாமல் உங்களுக்கு கத்தி வைப்பதற்கான சூழல் உருவாக இருக்குதுங்க. ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் இருக்குது. சற்று பார்த்துருங்கள். இன்னும் நேயர்களே, கன்னிராசி அன்பர்களும் இதுவரைக்கும் வீடியோ பொறுமை கிடம் பண்ணுறீங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்தீர்கள். நன்றி, வணக்கம்.